Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: காணாமற் போனதும் கைவிட்டு போனதும் சகலமும் திருப்பிக் கொள்வீர்கள். ஆதார வசனம் ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டு பத்தொன்பதாவது வசனம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின் தொடர வேண்டுமா? அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். பத்தொன்பதாவது வசனம். ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். பாக்கியவான்களே, மேற்கண்ட சம்பாஷணை தாவீதுக்கும் கர்த்தருக்கும் நடந்தது. இதன் பின்னணியத்தை நான் சுருக்கமாக உங்களுக்கு கொடுக்கிறேன். சவுல் தாவீதை துரத்தி கொண்டே இருக்கிறான். என்றாகிலும் ஒரு நாள் இவன் கையில் நாம் விழுந்து விடுவோம், இங்கிருந்து தப்பிக்க முடியாது என்று தாவீது புரிந்து கொண்டு அவனோடு இருந்த அறுநூறு பேர்களையும் கூட்டிக் கொண்டு பெலிஸ்தியர் நாட்டுக்கு போய் அங்கே ஆகீஸ் என்பவர்களிடம் தஞ்சம் கேட்கிறான். எதிரி நாடு, சவுலுக்கு எதிரி நாடு, எல்லாருக்கும் எதிரி நாடு தான். கர்த்தருடைய கிருபை இருந்ததனால் ஆகீஸ் இவனை ஏற்றுக்கொண்டான். இவனுக்கு சிக்லாக என்ற இடத்தை கொடுத்தான். அங்கே போய் இவர்கள் இவனோடு கூட இருந்த அறுநூறு பேர்களும் தங்கள் குழந்தைகளோடு மனைவிகளோடு ஆடு மாடுகளோடு செட்டில் ஆகிறார். அதில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு வருஷம் நாலு மாதம் அங்கே குடியிருந்ததாக வரலாறு சொல்கிறது. இப்படி அவங்க இருக்கும் பொழுது இப்பொழுது பெலிஸ்தியர்கள் யூதாவுக்கு எதிராக, இஸ்ரவேலுக்கு எதிராக யுத்தம் எடுக்கிறார்கள். அப்பொழுது இவர்களும் தயாராகிறார்கள். அப்போ ஆகீசுடைய பிரபுக்கள் சொல்கிறார்கள், இவன் எப்படி நம்ம கூட சேர்ந்து அவனுடைய நாட்டையே இவன் எதிர்ப்பான், இவன் என்னைக்கு இருந்தாலும் பிரச்சனை, நமக்கு எதிர்த்து விடுவான், இவன் வேண்டாம் என்று சொல்கிறான். ஆகீசுக்கு இவன் மேல் நல்ல ஒரு மரியாதை. அப்போ நான் உன்னை நினைத்துக்கிறேன், நீ எனக்கு நம்பிக்கையாக இருக்கிறவன் தான், ஆனால் பிரபுக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டுகிறார்கள், நீங்கள் சிக்லாவுக்கு திரும்பி போய்விடுங்கள் என்று சொல்கிறான். அப்பொழுது இவன் தாவீது அவனுடைய மனிதர்களும் சிக்லாவுக்கு வருகிறார். சிக்லாவுக்கு வரும் பொழுது அந்த சிக்லாக் ஊரே தீப்பிடித்து ஒன்றும் இல்லாமல் இருக்கிறார். அமலேக்கியர்கள் வந்து இவங்க இல்லாத போது அந்த சிக்லாகை கொள்ளையிட்டு இவர்களுடைய மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடு எல்லாவற்றையும் ஓட்டிக்கொண்டு அந்த அந்த நகரத்தையே வந்து கொள்ள சுட்டரித்து விட்டார்கள். இப்பொழுது இவனுக்கு ஒன்றும் புரியவில்லை, தடுமாறி நிற்கிறான், ஒன்றுமே இல்லை அங்கே. பெலன் கொள்ள மட்டும் அழுகிறார்கள். இனி என்ன செய்ய முடியும்? அப்பொழுது இவன் தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டான். திடப்படுத்தி கொண்டு கர்த்தரோடு பேசுகிறான். கர்த்தர் போ என்று சொல்கிறார். திருப்பிக் கொண்டான். அது பின்னாடி நாம் பார்ப்போம். இதுதான் அவனுடைய பின்னணி. இப்போது தாவீதும் அவனோடு இருந்த அறுநூறு பேர்களும் சிக்லாக்கு வரும்போது எல்லாம் சுட்டரிக்கப்பட்டு விட கண்டார்கள். கொள்ளையாய் கொண்டு போய் விட்டார்கள்.
பலனில்லாமல் அழுதார். இது இயற்கை, யதார்த்தமானது. உடனடியாக நமக்கு அழுகுதானே வரும். பின் தாவீது தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டார். இதுதாங்க ரொம்ப முக்கியம். இதுதாங்க அவனுள்ள சிறப்பு. நமக்கு இது வேண்டும். கர்த்தருக்குள், கர்த்தரோடு தன் வியாகுலத்தை இணைத்தான். கர்த்தரை என் முன் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சங்கீதம் பாடினவன் அல்லவா? கர்த்தருக்கு தெரியாததும் முடியாது ஏதுமில்லை, பதில் கொடுக்காமல் அமைதியாக இருப்பவரும் அல்ல என்ற எண்ணத்தை ஸ்ட்ராங் படுத்தினான். இதுதான் கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொள்ளுதல், அவர் மேல் சாய்ந்து கொள்ளுதல், அவர் பாதத்தை இறுக பிடித்துக் கொள்ளுதல். விடமாட்டேன், ஏதாவது செய்யுங்கள், நீர் செய்வீரப்பா, நீர்தான் எனக்கு அடைக்கலம், நீர்தான் எனக்கு ஆதாரம், நீர்தான் எனக்கு பதில் என்று பிடித்து கொள்ளும்போது உள்ளத்தில் ஒரு தைரியம், ஒரு திடம், ஒரு நம்பிக்கை வலுப்பெறுகிறது. அதுதான் திடப்படுத்தி கொள்ளுதல். பின் கர்த்தரிடம் கேட்டான், போ, எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்றான். எப்படி என்று கேட்டானா, செயலில் இறங்கினான். போ என்று சொன்ன வார்த்தை போதும். நாம் என்றால் இது எப்படி அது எப்படி கடைசி வரலும் கேட்கிறோம், ப்ராசஸ் முழுவதையும் கேட்கிறோம். அவர் அப்படி சொல்லுவதில்லை. போ என்று சொன்னவுடன் புறப்பட்டு விட்டார். கர்த்தர் வழியில் உதவி செய்ய துப்பு கொடுக்க ஒரு எகிப்தியனை வழியில் சந்திக்க வைத்தார். ஒன்று குறைவு விடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டார். இது மட்டும் கிடைக்கவில்லை, இது ஒன்று எங்களுக்கு ஒன்று பெரிதல்ல, இது அற்பந்தான் என்று சொல்லும் அளவுக்கு கூட ஏதும் இல்லை. எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டார். சகலத்தையும் என்றால் சகலத்தையும் திருப்பிக் கொண்டார். மக்களே, நீங்களும் அடியாளும் எத்தனையோ காரியங்களை இதுவரையில் நாம் இழந்திருப்போம். மரியாதை இழந்திருப்போம், சுகத்தை இழந்திருப்போம், பொருள், சொத்து, பங்கு, வேலை, நல்ல வருமானம் தரக்கூடிய பிஸ்னஸ், நல்ல நட்புகள், உறவுகள், இடம், வீடு, என்னென்னவோ நாம் இழந்திருப்போம். நீங்கள் இழந்ததை மனதில் கொண்டு வாருங்கள். இவைகளெல்லாம் எப்பவோ இழந்ததுங்க, இனிமேலா கிடைக்கப் போகிறது என்று எண்ணாதிருங்கள். இந்த செய்தியே நீங்கள் இழந்ததை பெற்றுக்கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. ஆகையால் வா, என்னிடம் கேள் என்கிறார். அதுதான் இந்த செய்தி. அநேகம் இழந்திருந்தாலும் எவைகள் உங்களுக்கு உரியவைகளோ, அதாவது அவைகள் உங்களுக்கு நன்மைகள், லாபங்கள், மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்குமோ, அவைகள் யாவையும் திருப்பிக் கொள்வீர்கள். உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் உறவுகளை மறுபடியும் கொடுக்க மாட்டார். அது அவருக்கு தெரியும். நாம் கேட்போம், அவர் தரமாட்டார். இந்த வாக்கை தூக்கி பிடித்து கேளுங்கள், இது உங்களுக்கு எளிதாக இருக்கும். எப்படி என்றால், கர்த்தரை கர்த்தரையே நம்பிக்கையாக கொண்டு வாழ்வீர்கள் என்றால், உங்களை சுற்றி எல்லாம் அடைக்கப்பட்டது போல இருந்தாலும் நீங்கள் அவரையே சாய்மானமாக கொண்டவராயிருந்தால் கலக்கம் உங்களுடையது அல்ல. நீங்கள் எழும்புவீர்கள், திடன் கொள்வீர்கள். உங்களது திடன் நம்பிக்கை உங்களுக்கு முதலில் உங்களது உள்ளத்தை அமைதிப்படுத்தும். அதுதான் அடையாளம். உங்களுக்கு உதவும் கரங்கள் பூமியில் இல்லைங்க, அவைகள் பரத்திலிருந்து நீட்டப்பட்டு விட்டன. பெற்று கொடுக்காமல் உங்களது முகத்தில் மகிழ்ச்சியை காணாமல் அந்த கரம் திரும்பாது.
தாவீதோடு இருந்த மனிதர்கள் ஏன் கல்லை எடுத்தார்கள் தாவீதை கொல்வதற்கு? இவர்கள் தாவீதை நம்பி வந்தவர்கள், இருந்தவர்கள். எத்தனைதான் வல்ல யுத்த வீரனாக தாவீது இருந்தாலும் அவன் மனிதன் தானே. தாவீதோ கர்த்தரை நம்பி வந்தவன், எதிரி நாட்டிலேயே அடைக்கலம் பெற்று வாழ்ந்தவர். எப்படி முடிந்தது? கர்த்தரை தன் புகலிடமாக கொண்டவர். பெலிஸ்தியர் சீமையில் இருந்தாலும் கர்த்தர் தன்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்தவர். பிரியமானவர்களே, பல வருடங்களாக மாதங்களாக குடும்பத்து சுகத்தை இழந்து இனி இது நமக்கு திரும்ப கிடைக்காத நிலைக்கு கூட நீங்கள் வந்து நிலைக்கு கூட நீங்கள் வந்திருக்கலாம். இந்த கர்த்தரின் நாமத்தில் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தாவீதுக்கு ஒன்று விடாமல் இழந்த எல்லாவற்றையும் மீட்டு கொடுத்தீரே தகப்பனே, ஒன்று விடாமல் அப்படி எனக்கும் செய்யுங்கள் என்று அன்று செய்தவர் நீர் இன்றும் செய்வீர், என்றும் செய்வீர், எனக்கு செய்வீர். நீரோ என்றும் மாறாதவர். செய்யுமப்பா என்று வாஞ்சையோடு நம்பிக்கையோடு கேளுங்கள். பெற்றுக்கொள்ளும் நிச்சயத்தோடு கேளுங்கள். இதை மட்டும் கேட்கலாம், பின் அப்புறம் மற்றவைகளை கேட்கலாம் என்று இல்லாமல் எல்லாவற்றையும் கேளுங்கள். மக்களே, நீங்கள் கேட்க மறந்ததையும் பெற்றுக்கொள்வீர்கள். சாலமோன் கர்த்தரிடம் ஞானம் வேண்டும் என்று கேட்டான். கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன் என்று ஆண்டவர் சொல்லவில்லையா, கொடுக்கவில்லையா? ஒன்று ராஜாக்கள் மூணு பதிமூணு. ஆகார் ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தை வாசித்துப்பார். தன்னுடைய மகனுடைய இஸ்மவேலுடைய ஜீவன் பிழைக்க தண்ணீர் தான் கேட்டார். அங்கேயே ஒரு துறவை காட்டினார். அவள் கேளாத அவன் இனிமேல் அவன் பிரபுக்களாக மாற்றுவேன் என்றார். ஐஸ்வர்யத்தின் வருங்காலத்தை குறித்து ஆசீர்வதித்தார். அவள் கேட்கவில்லை, அவரே கொடுத்தார், தெரியப்படுத்தினார். அவரோடு எப்போதும் இருங்கள். இதுதாங்க ஒப்பற்ற வாழ்வு. இதை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். அவரோடு இருங்கள். மனிதர்களை நம்பாதீர்கள். மனிதர்கள் அவசியம், பணம் அவசியம், எல்லாம் அவசியம். அவசியம் என்பதை ரெண்டாவது கட்டத்தில் வைத்து அதை கொடுக்கக்கூடிய அவரோடு நீங்கள் இருங்கள். அவருடையதெல்லாம் உங்களுடையதாகும். லூக்கா பதினஞ்சு முப்பத்தொன்று. இதை கர்த்தரே சொல்லுகிறார், உங்களை பார்த்தால் சொல்லுகிறார். அப்படியே ஆகும். சகலத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். நிந்தை அவமானம் உங்களை விட்டு நீங்க போகிறது. மகிழ்ச்சியும் கொண்டாட்டக்கூடிய நாட்கள் அந்த ஆண்டிற்குள் தான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். மனித இழந்த உறவை, தேவனோடு உள்ள உறவை மீட்டு கொடுக்க உங்க குமாரனையே பலியாக கொடுத்து இழந்ததை மீட்டு கொடுத்த தேவன் அல்லவா? அதையே கொடுத்தீர் என்றால், ஜீவனையே கொடுத்தீர் என்றால், அந்த உறவையே மீட்டு ரட்சிப்பு கொடுத்தீர் என்றால், இந்த உலக பிரகாரமான இருக்கும் காரியங்களை மீட்டு கொடுப்பது உங்களுக்கு என்ன கடினமான காரியமா? சகலமும் லேசான காரியம். சகலத்தை நாங்கள் திருப்பி பெற்றுக்கொள்வோம். நன்றி தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு, என் அப்பன் இயேசுவின் உறவிலும் அன்பிலும் நிலைத்திருந்தால் போதும். காணாமற் போனவைகளும் கைவிட்டு போனவைகளும் என்னை தேடி வரும். ஆமேன். ஹல்லேலூயா.